ஓகேங்களா? இது மட்டும்தான் அழகாக தெரியும். சுத்தமாக இல்லை.
மருத்துவச்சி துணை அனைவருக்கும் வணக்கம். ஓம் விக்னேஷம் சபரசதஷ்டப்படிகாம் தந்தோலு சல்லடு குருதோ பீபாசகஸ்தினி சுரந்தா வரதா தெய்வ சதற்பேச்சிதம் சண்டிகித பீச்சபூரா முருகேக்ஷணம் திரிக்ஷணம் சம்ஸ்மரதே சந்திராய விவாசிய விந்து சகலாக்திய வல்பமப்ஜாசனம். ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதயே நமோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமோ நமஹ. ஓம் கும் குருப்யோ நமோ நமஹ. சங்கிலிகருப்பு சுவாமினி மருத்துவச்சி மாதா கிருபாகடாட்ச சித்தர்த்தம். ஓம் ஸ்ரீ மாத்ரே நமோ நமஹ. அனைவருக்கும் வணக்கம். மருத்துவச்சி துணை வணக்கம்.
மருத்துவச்சி துணை. ஏன் இன்னைக்கு கரண்ட் வேற இல்லை, அதனால பிரைட்டாக இல்லை, மக்கள் பொறுத்துக்கணும்.
ம். ஆமா. ம். ம்.
ஏற்கனவே நம்ம நேற்று அறுபடை வீடை பற்றி அப்படியே பேசிக்கிட்டே இருந்தோம்.
ம்.
அதில் ஒரு சில நிகழ்ச்சிகள் நாளைக்கு சொல்கிறேன்னு சொன்னீங்க, அதை அப்படியே தொடர்ந்து பேசிக்கிட்டே இருப்போம்.
ம். ம். ம்.
அப்புறம் நண்பர்கள்
கேள்விகள் வந்தால் கேள்வி கேட்க ஆரம்பிக்கலாம்.
ம்
முடிஞ்சுன்னா பயணம் பண்ணுங்கய்யா. அறுபடை வந்து ஸ்தலங்கள் மொத்தம் ஆறு ஸ்தலமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஸ்தலங்கள்னு சொல்லுவாங்க.
ம் ம்
சரிங்களா? வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னா கண்டிப்பாக
ம்
பயணம் பண்ணி பாருங்க.
ம்
இல்லை, அது ஒரு அனுபவம்ன்றது மிக சிறப்பாக அமையும்.
ம்
நேற்று நிறைய பேர் கேள்வி கேட்டிருந்தாங்க.
ஏற்கனவே
அவங்களுக்கு நேரம் குறைவாக இருந்ததுனால நிறைய பேருக்கு பதில் சொல்ல முடியல.
ஓ ஓ ஓ
இன்னைக்கு அன்பர்கள் கேள்வி கேட்க ஆரம்பிக்கிட்டோம்.
ம் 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 நம்ம ரெடி ஆகிடலாம்.
கண்டிப்பாக நம்ம பதில் சொல்லலாம்.
இது வரைக்கும் ஆனால் கேள்வி எதுவும் வரல.
ம்.
நீங்கள் அப்படியே உங்களுடைய பயணங்களை அப்படியே சொல்லிக்கிட்டே இருங்க.
ம்.
நடுவில் ஏதாவது கேள்வி இருந்தாலும் நம்ம
இல்லை, டெய்லி அந்த பயணத்தை பற்றியே பேசணும் அப்படின்னா நம்மளுக்கு மக்களுக்கு தான் எப்படி இருக்கோ கேட்டிருக்காங்க.
ஆ ஆ
வசந்த் வசந்தா, ஓகே ஐயா எப்போ வந்தீங்க, பயணம் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு.
ம் பார்த்தீங்களா? நீங்களே சொல்றீங்க, மக்கள் அதான் கேட்குறாங்க.
ம். ஆமா, சண்டே வந்துட்டோமா. சண்டே ஈவினிங் வந்தோம். பயணம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மிக சிறப்பாக அமைஞ்சதுமா. ரொம்ப சந்தோஷம். அனைவரும் ஒரு அக்கறையோடு நம்ம அதான் ஒரு குடும்பத்தார் மாதிரியே எல்லாரும் நடந்துக்கிறதுன்றது ரொம்ப மிகப்பெரிய மகிழ்ச்சி. ஏன்னா இது எனக்கே ஒரு புதிய அனுபவமா இருக்கு. ஏன்னா ஒரு கண்ணுக்கு தெரியாதவங்க நம்மளாதான் டெய்லி அவங்க பார்க்குறாங்க, அவங்க முகத்தை நம்ம பார்த்தது கிடையாது.
ம். ம்.
ஆஹ் அதான் சொல்றாங்க இல்லையா, நம்ம இந்தியன் மக்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு மக்கள் பாசம் நிறைஞ்சு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் அந்த அன்பும் பாசமும் ஒரு மரியாதையும் அக்கறையும்ன்றது மக்களுக்கு வந்து அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த தருணத்துல நம்ம வந்து அதை உணர்றோம்.
ம். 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 ம்.
புரியுதுங்களா? ஆஹ் ரொம்ப சந்தோஷமா நல்லபடியா பயணம் அமைஞ்சிச்சுங்கம்மா.
ம். அதுல மெயினா திருச்செந்தூர் தான் இப்ப எல்லா பக்தர்களும் போய் அங்க போறாங்க.
ம். ஏன்னா இப்ப இப்பதான் கும்பாபிஷேகம் முடிஞ்சது.
ம். அது இல்லைன்னா கூட நார்மலாவே அங்க கூட்டம் அதிகமா இருக்கு.
ஆமா ஆமா ஆமா. ம்.
அதுக்கு என்ன அங்க சிறப்பு? அதிகமான சிறப்புகள் இருக்கு. என்ன?
ஆறு படை ஆறு படையில வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் திருச்செந்தூர் தான் வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க திருச்செந்தூர்ல போய் நம்மளோட கஷ்டங்கள், அதான் நம்மளோட எதிரிகளை வந்து சம்ஹார மூர்த்தியாக அதுல திகழ்றாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க.
ம். ஆமா. ம்.
அந்த இடத்துல வந்து செந்தில் ஆண்டவர் வந்து ஆஹ் கேட்கும் வரத்தை கொடுப்பவராக இருக்கிறார்.
ம்.
சரிங்களா? அந்த செந்தில் ஆண்டவர்கிட்ட போயிட்டு உங்களோட கடன் தீரணும், ஆஹ் செல்வம் பெருகணும், தொழில் வந்து மேம்பட்டு வரணும்னு சொல்லிட்டு அந்த ஆலயத்துல கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக மிகப்பெரிய வளர்ச்சி உண்டு.
ம்.
புரியுதுங்களா? ஒவ்வொரு ஆலயத்துக்கும் ஒரு ஒரு தன்மைகள் இருக்கு. சரிங்களா? அதுல சுவாமி மலைன்றது வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் திருச்செந்தூர்ன்றது வந்து பாத்தீங்கன்னா கடல் பகுதியில அமைஞ்சிட்டு இருக்கிற இடம். ஏன்னா ஆறு படையில வந்து அந்த ஒரு படை மட்டும்தான் பாத்தீங்கன்னா நீர் ஸ்தலத்துல அமைஞ்சிருக்கு. சரிங்களா? அது பார்க்கறதுக்கே கண்கோடி வேணும்.
ம்.
கவர்மெண்ட் நிறையா திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க. அதுல ஆஹ் நிறைய விஷயங்கள் வந்து மாறுதல் பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
ஆஹ் மக்களுக்கு வந்து ரொம்ப பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப எளிதாகவும் இருக்கு. ஏன்னா இப்போ இந்த டைம்ல கூட்டம் அதிகமாக இருக்கு. ஏன்னா மண்டல பூஜைக்குள்ள பார்க்கணும் அப்படின்னு சில பேர் மண்டல பூஜை வந்து சீக்கிரம் முடிச்சிட்டாங்கன்னு சொல்றாங்க.
ம். ம்.
ஆனால் மண்டல பூஜைன்றது இருபத்தி கணக்கு பிரகாரம் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாம் தேதி தான் முடியுது.
ம்.
இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு தான் முடியுது.
ம்.
அதனால அது வரைக்கும் கொஞ்சம் கூட்டங்கள்ன்றது கண்டிப்பா இருக்கும்.
உங்க அன்னதானம் ஏதாவது கோயில்ல ஐயா சாப்பிட்டீங்களா? இல்லை அன்னதானம் எங்க ஏதாவது கோயில்ல சாப்பிட்றதுக்கு வாய்ப்பு கிடைச்சதா?
ஆஹ் அன்னதானம் அன்னதானம் ஆறுபடையில வாய்ப்பு கிடைக்கல.
இல்லை அந்த நேரம் ம்.
ஏன்னா டைம் கரெக்டாக இருந்துச்சு, ஷெட்யூல் கரெக்டாக இருந்துச்சு.
அதனால நீங்க
அதனால ஆமாம், அதனால வந்து சாப்பிடக்கூடிய சூழ்நிலை வந்து அமையல.
அடுத்து Maruthuvachi Thunai. ஹாய் ரமேஷ் திருச்சி மருத்துவச்சி போற்றி போற்றி.
மருத்துவ துணை. ம் ம் மருத்துவ துணை மருத்துவ துணை வணக்கம்.
ஐயா திருச்சி ஐயா வந்துட்டாரு.
ம் ஆ ம்
அடுத்தது அடுத்தது செல்வி சங்கர் ஐயா வணக்கம். எங்கள் அண்ணனுக்கு ரொம்ப நாளா பொண்ணு தேடி கொடுக்கும்
ம்.
பொண்ணு தேடி
ம்.
ரொம்ப நாளா பொண்ணு தேடி கொடுக்கும் பொண்ணு பொண்ணு கிடைக்கல.
சரி. ம்.
ராசி வந்து மீன ராசி, ரேவதி நட்சத்திரம்.
ம். சரி.
எப்ப எங்க அண்ணனுக்கு கல்யாணம் ஆகும்னு செல்வி சங்கர் அவங்க கேட்டிருக்காங்க.
ஓகே. அம்மா, இப்ப விரயசனி நடந்துட்டு இருக்குமா. ஆ இந்த தருணத்துல நீங்க பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ ஜனவரி, பிப்ரவரி, மார்ச்சுக்கு அப்புறம் பார்க்க ஆரம்பிங்கம்மா. சரிங்களா? மாசி முடியட்டும். மாசி முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்க்க ஆரம்பிங்க, கைகூடும். அவருக்கு வந்து கேதுஸ்தானம்ன்றது இப்போதைக்கு வீக்கா இருக்கு. அதை சரி பண்ணுங்கம்மா. சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா நல்ல விதமா அமையும்.
அடுத்தது லேகா, மருத்துவச்சி அம்மா அருளால் அரசு ஆசிரியர் பணி சீக்கிரம் வந்து சேரும்.
ம். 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 ம்.
லேகா, மேசராசி, அஸ்வினி நட்சத்திரம், மகர லக்னம், வயது முப்பத்தி ஒன்பது.
ம். ம். மருத்துவ துணையம்மா, அம்மனோட ஆசீர்வாதத்தினால சீக்கிரம் கிடைக்கட்டும்னு சொல்லிட்டு நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேம்மா. மருத்துவ துணை விடாத முயற்சி கண்டிப்பாக வெற்றி அடையும்.
புவி, உடலும் மனமும் பலவீனமாக உணர்கிறேன் ஐயா அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். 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 ம்.
எதனாலன்னு தெரியல.
ம்.
புவி, அந்த ஓட்டி வீடு இதெல்லாம் கேட்டிருந்தாங்களா அவங்க தான்.
ம். மூணு பொருட்கள் வச்சு சுத்தி போட்டுங்கம்மா.
ம்
தேங்காய், எலுமிச்சப்பழம், குமிட்டிக்காயின்னு சொல்லக்கூடிய அந்த மூணு விஷயங்கள் வச்சு தனியாக சுத்தி போட்டுங்கம்மா, கண்டிப்பாக சரியாயிடும்.
ஓ, கண்டிஸ்டின்றீங்க.
திக்ஷ் திஷ்டி அதிகமாக இருக்கு.
ஆ, ஓகே ஓகே. ஷாவின், ஷாவின் திருமணம் இந்த வருடம் நடக்குமா?
ம். ம். ம்.
வேலை இருக்கும் எந்த திசையிலிருந்து வரும் அப்படின்னு கேட்குறாங்க.
ம். ம்.
திருமணம் வேலை ரெண்டுமே எந்த திசையிலேருந்து வரும்னு கேட்குறாங்க.
ம். வர வருடத்துல நிறைய வாய்ப்புகள் இருக்கு, முயற்சி பண்ணுங்க. வேலைன்றது வந்து வடக்கு திசையிலிருந்து வரக்கூடிய சூழ்நிலைகள் அதிகமாக இருக்கு.
அடுத்து லோகநாதன் லோகு, மேஷ ராசி, பரணி நட்சத்திரம்.
ம். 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 ஓகே.
சாமி இரண்டாவது திருமணம் நடக்குமா அப்படின்னு கேட்குறாங்க.
ம்.
மேஷ ரா லோகநாதன், மேஷ ராசி, பரணி நட்சத்திரம்.
யோகம் இருக்கு. ஆஹ் கிரகசாந்தியோட தேக சுத்தியோட சேர்த்து கிரகசாந்தி பண்ணுங்க. சரிங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு சீக்கிரம் அமைஞ்சிடும்.
ரம்யா, ரம்யா ஆனந்த், ஆனந்த் அனுஷம் குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். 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 குழந்தை பாக்கியம் இருக்குமா? தாமத திருமணம் மூணு வருடத்துல இருந்து அஞ்சு வருடத்துக்குள்ளதான் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கும்.
ஓ
ஆல்ரெடி கொஞ்சம் தள்ளி போன மாதிரியும் காட்டுது. ஆனா பாக்கியம் இருக்குமா, முயற்சி பண்ணுங்கம்மா.
இது வரைக்கும் அதோட கேள்வி முடிஞ்சிச்சுங்க. இங்க வேற யாரும் கேட்கல.
சரி.
அங்க உங்களுக்குங்க யாரும் அன்பர்கள் வரல.
பிரைட்னஸ் இல்லாதனால அதான் கரண்ட்டு போய் போய் வருதுல்ல, அதனால அவங்களுக்கு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு இரிட்டேட்டிங்காக இருக்கும்.
ஆ ஆ ஓ ஓ ஓ சரிங்க. நம்ம அப்போ அப்போ இதை பற்றி பேசுவோம். நம்ம ஐயா இப்போ அடுத்தது விநாயகர் சதுர்த்தி வருது.
ம்
இப்போ இந்த விநாயகர் சதுர்த்தி உங்களுக்கே தெரியும், வீட்டுக்குள்ள வணங்குறோம்.
ம் ம் ம்
ஆனா இப்போ சாலைகள்ல வச்சு வணங்குறதுன்றது எப்போ வந்தது?
ம்
இதனுடைய பலன் என்ன? ஆஹ் அந்த மண்ணில் செஞ்சு அதை எடுத்துட்டு போய் ஊர்வலமா போய் பண்றாங்க, கடல்ல கரைக்கிறாங்க, அது ரைட்டு.
ம் ஏன்னா ஆஹ் ஆமா, ஏன்னு கேட்டீங்கன்னா விநாயகர் வந்து ஆஹ் முதன்மை கடவுள்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
ஏன்னா வேற எந்த சாமிக்கும் அப்படி பண்ணல. ஆனா விநாயகருக்கு மட்டும் அதை பண்றாங்களே, என்ன காரணம்? சரி.
எந்த விஷயங்கள் நம்ம செய்தாலுமே ஆஹ் நமக்கு வந்து வெற்றி அடையணும், அந்த த அந்த காரியம் வந்து தடையில்லாம பயணம் பண்ணணுன்றதுக்காக தான் விநாயகரை வந்து நம்ம வணங்குறோம்.
ம்.
சரிங்களா?
ஆமா, ஆமா.
அப்படிப்பட்ட விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு இதுல ரெண்டு விஷயமா நம்ம சொல்லலாம். ஆஹ் ஒன்று சயின்ஸ் ரூபமா சொல்லலாம், ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீக ரீதியா சொல்லலாம். சரி, ஆன்மீக ரீதியா நம்ம சொல்றப்ப எந்த எல்லா திசையிலையும் கணபதிக்கு உள்ளார்.
ம், ம்,
சரிங்களா?
ம்,
அதுல வந்து ஆஹ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ட்ரெண்டிங்ல வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது அடி வைக்கிறாங்க, எழுபது அடி வைக்கிறாங்க. ஆஹ் ஒவ்வொரு விதமா வந்து கணபதியை வந்து செஞ்சு வைக்கிறாங்க. அது இப்போ நிறைய போட்டியாவே இருக்கு.
ம். ஆமாங்கய்யா.
ஆஹ் புரியுதுங்களா? அது நல்ல விஷயம்தான்.
ஆனா இப்போ ஒரு குறிப்பிட்ட ஹைட்டுக்கு மேல வைக்க கூடாதுன்னு ஒரு அரசாங்கம் ஒரு இதுவும் போட்டிருக்கு.
ஆஹ் அது ஆமா ஆமா சரிங்களா? அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் களிமண்ல தான் செஞ்சு வச்சிருந்தாங்க.
ஆமாங்கய்யா, ஆமாங்கய்யா.
அது ஏன் வந்து மூணு நாள்ல எடுத்துட்டு போய் வச்சிடறோம், அஞ்சு நாள் எடுத்துட்டு போய் வச்சிடறோம் அப்படின்னா, தன்னோட துன்பத்தை வந்து சங்கடகர சதுர்த்தி அப்படின்னா, சதுர்த்தி அப்படின்னாலே ஆஹ் நம்ம கிட்ட இருக்கிற கஷ்டங்கள் வந்து தீரக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
ஆ. ஓ ஓ
சரிங்களா? நம்மளோட சங்கடங்கள்லாம் தீரணும். சதுர்த்தி திதியில, அது தேய்பிறை சதுர்த்தி ஆகட்டும், வளர்பிறை சதுர்த்தி ஆகட்டும், சரிங்களா? இந்த சதுர்த்தி நாள்ல வந்து நம்மளோட கஷ்டங்கள் வந்து தீர்த்து வைக்கிறதுக்காக கணபதியை நம்ம வழிபடுறோம் அப்படின்னு. அது ஏன் மூணு நாள் வச்சுக்கிறோம், அஞ்சு நாள் வச்சுக்கிறோம் அப்படின்னா, கணபதியை ஆஹ் அந்த நாள்ல வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து அதிகமான வேகத்திலையும் அதிகமான உணவு உண்டும் மிகப்பெரிய கடவுளாக திகழப்படுகிறது. சரிங்களா? அதை கும்பிட்டு நம்ம கஷ்டத்தோட அதை எடுத்துட்டு போய் கஷ்டங்கள் வந்து என்னோட கஷ்டம் தீரணுன்றதுனால எடுத்துட்டு போயிட்டு ஆத்துலயோ குளத்துலயோ கடல்லையோ எடுத்துட்டு போய் விட்டுறாங்க. இது சயின்ஸ் ரூபமா என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா, அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளம் வந்து சீக்கிரம் வந்துடும்.
ஓ
சரிங்களா? அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா களிமண்ல வந்து பிடிச்சிருவாங்க.
ஓ
களிமண்ல பிடிச்சி எடுத்துட்டு போயிட்டு என்னாங்கன்னா ஆஹ் ஆத்துல குளத்துல அது மாதிரி இடத்துல வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கணபதியை வந்து போட்டு முங்கி எடுத்துருவாங்க.
ம்.
அப்ப என்ன ஆகும்னா ஆஹ் அந்த களிமண் ஊறுனதுக்கு அப்புறம் அதை வந்து அணையாக ஒதுக்குவாங்க. அது முன்னொரு காலத்துல அது இருந்துச்சு.
ஓ ஓ ஓ ஓ ஓ
இப்போ அதெல்லாம் போயிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிஓபின்னு சொல்லக்கூடிய பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ்ல தான் நிறைய விஷயங்கள் செய்கிறாங்க.
ஓ
அது கடல்ல போய் கரைக்கிறாங்க.
ஆனா கரைய மாட்டேங்குது.
அது க க கரைய மாட்டேங்குது.
அதனுடைய பெயிண்டிங்கு.
சில இது ஆமாம் பெயிண்டிங், அது கெமிக்கல்லாம் நிறைய இருக்கு. அது சீக்கிரம் கரையாது. அது நிறைய சிக்கல்லாம் இருக்குது. அது சட்ட சிக்கல் நிறையாவே இருக்குது. அது மீன்கள்லாம் உண்ணும் போது அது நிறைய விஷயங்கள் அதில் சில பாதிப்புலாம் இருக்க தான் செய்யுது.
ம் ம்
அது அசுத்தமாக தான் போகும். ஆனால் நம்ம இதை ரொம்ப டீப்பாக பேசுறது மற்றவங்களோட மனசு கண்டிப்பாக துன்புறுத்தும்.
ம் ம் ம்
ஆனால் கண்டிப்பாக வணங்குறது நல்லது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆமாம் தேங்காயில் விநாயகர் வைக்கிறாங்க.
இப்போ ஒரு சில இடத்துல தேங்காய் தேங்காயிலே பிள்ளையாரு, ஆஹ் காய்கறிலே விநாயகர், பழங்கள்ல அது பண்ணும்போது
ஆமாம் வைக்கிறாங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கடல்ல போய் க கொண்டு போய் கரைக்க முடியாதவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா உள்ள வந்து சீடு வச்சு கொடுத்துறாங்க, விதைகள் வச்சு கொடுத்துட்றாங்க.
ஓ ஓ
அந்த கணபதி என்ன பண்ணிடுறாங்கன்னா அதுக்கு ஒரு தொட்டி ஒன்று கொடுத்துட்றாங்க. அந்த தொட்டிலேயே அந்த களிமண்ணை வந்து போட்டு ஃபில் பண்ணி தண்ணி ஊற்ற ஊற்ற அந்த கணபதியை வந்து அந்த தொட்டிக்குள்ளே வச்சிடணும்.
ம்
தொட்டியில வச்சுட்டு என்ன பண்ணிடுறாங்கன்னா டெய்லி தண்ணி ஊற்ற சொல்றாங்க.
அப்ப வளர்ந்துருவாரு,
தண்ணி ஊற்றுனீங்கன்னா என்ன ஆகும்னா அது உள்ள இருக்கிற விதைகள் வந்து முளைக்க ஆரம்பிக்கிறோம்.
முளைக்க ஆரம்பிச்சிடும், ம்
அது ஒரு விதமாக சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு வழியாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்
ஒரு விதம் ஒரு ஒரு விதமாக பண்றோம். அது எல்லா விதத்திலையும் கணபதியோட பூர்ண ஆசீர்வாதத்தோட நம்ம அதை வணங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக மிகப்பெரிய பலன்றது நம்ம வந்து சேரும்.
ம் அடுத்து புவின்ற கணவன் இடம் மாறுவது பற்றி சொன்னேன் ஐயா, நீங்கள் சொன்ன மாதிரி சிக்கல் இருக்கு ஐயா, என்ன செய்யறது, நான் சொன்னாலும் என் வார்த்தையை கேட்கறதே இல்லையா அப்படின்றாரு.
ம் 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 ம்
என்ன ஐயா பண்ணலாம்? ஏன்னா நேற்று நீங்க சொன்னீங்க ஒரு ட்ரெஸ்ஸு கூட கலர் சொல்லி இந்த போட்டிருக்கீங்களான்னு கேட்டீங்க, அவங்க இல்லைன்னாங்க.
ஆமா இப்போதைக்கு ஆம். ம் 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 ம்
அப்போ வந்து சிக்கல் இருக்கு போல இருக்கு. அதை சொன்னாலும் அவங்க வீட்டுக்காரர் கேட்க மாட்டாங்களாம்.
இல்லை, இப்போதைக்கு நீங்க கொஞ்சம் அமைதியா இருக்குமா. ஏன்னா ஒரு மூணுல இருந்து நாலு மாசங்கள் நீங்க எது சொன்னாலுமே அங்க எடுபடாது.
ஓ.
சரிங்களா? இப்போதைக்கு கொஞ்சம் பொறுமையா இருங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா மாறி வரும். எதை பத்தியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது.
அடுத்து ஷாலின், அவங்க வந்து கால் முறிவு ஏற்பட்டிருக்கு அப்படின்றாங்க.
ம் ம்
அதுக்கு என்ன காரணம்னு நம்மள கேட்கறாங்க.
ம். ஒரே ஒரு நிமிஷம்.
அடுத்து செல்வி சங்கர், அவங்க வந்து நீங்க பதில் சொல்லிட்டீங்க ஐயா, வந்து நீங்க.
ம்.